Yeah, Salam Dubai, this is SmartInvest, Feroz பேசுகிறேன். அதாவதுங்க, கடன் பிரச்சனை இருக்குல்ல, கடன் பிரச்சனை இந்த சென்ஸ் வந்து பேங்க்ஸோட பிரச்சனை. அமெரிக்காவில் சொல்கிறேன், யாருக்கு கடன் கொடுத்தாலும் பிரச்சனை ஆயிடுது போல இருக்கு. இலான் மஸ்க்கு இப்போ ஒரு கடனை கொடுத்து வச்சுருக்காங்க. Elon Musk world's richest man. Okay, அவர் வந்து ட்விட்டரை பைஅவுட் பண்ணார்ல, இப்போ ஃபார்ட்டி ஃபோர் பில்லியன் வேல்யூவேஷன் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவர் வந்து பேங்க்கில் தேர்ட்டீன் பில்லியன் கடன் வாங்கினார். ஒரு நாலஞ்சு பேங்க்ஸ் வந்து கடன் கொடுத்தாங்க. அதில் முக்கியமான பேங்க்னா மார்கன் ஸ்டான்லியும் பேங்க் ஆஃப் அமெரிக்காவும் ரெண்டு பேரும் முக்கியமானவங்க. இவங்க ரெண்டு பேரோட காசை வச்சு தான் அவர் கடனை வாங்குறாரு. கடனை வாங்கி தான் ஒரு அஞ்சு பேங்க்கு, அதில் ரெண்டு பேரும் மெஜாரிட்டி தான் கொடுத்தோம். தேர்ட்டீன் பில்லியனுங்க. நீங்கள் என்னன்னா ரெண்டு வருஷமாக பேங்க்ஸ்க்கு பெரிய தலைவலியாக இருக்குது, அசலே கட்ட மாட்டேங்கிறாரு. வேர்ல்ட்ஸ் ரிச்சஸ்ட் மேன் என்ன பண்ணுறாரு, அசல் கட்டலை. ஏன்னா ட்விட்டர் தனி இல்லை, இலான் மஸ்கை யோசிக்க முடியாதுல்ல. ட்விட்டர் தானே தனியாக, எக்ஸை தானே எக்ஸ் இப்போ எக்ஸை தானே தனியாக பார்க்கணும். வீக் பேலன்ஸ் ஷீட்டாக இருக்குது. வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் பில்லியன் சொல்லி கடன்லாம் வாங்கினாங்கல்ல, இப்போ நைன்டீன் பில்லியன்னா வேல்யூவேஷன் இருக்குது. ஈக்விட்டி வேல்யூவேஷன் ஸ்டாக்கு கரெக்டாக இருக்குது. இது பேங்க்ஸ்க்கு பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, two thousand eight Lehman Brother கிரைசிஸ்க்கு பிறகு இவ்வளோ பெரிய வந்து ஒரு மர்ஜர்ஸ் அண்ட் அக்விசிஷன் கிரைசிஸ், கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது இதுதாங்கிறாங்க. இதுதான் இந்த ஃபினான்ஷியல் செக்டார் இருக்குல்ல, ஃபினான்ஸ், அதில் யார் எங்கே நிற்கிறாங்கிறதெல்லாம் உடனே தெரியாது. ரொம்ப பிரம்மாண்டங்கள் தான் முதல் தெரியும் யார் எந்த இடத்துல நிற்கிறாங்க, வேர் they are ஸ்டாண்டிங்கிறது. இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த எப்படி சொல்கிறது, இந்த புயலுக்கு பிறகு தான் தெரியும். முதல்ல அது ரொம்ப பயங்கரமாக எஃபோரியா இருக்கும். ஓ, அவங்க லோ லோன் வாங்க போகிறாங்க, அவங்க கம்பெனி இப்படியாக போகுது அப்படியா போகுது. எலான் மஸ்க் பெட் பண்ண, is a very good scientist. அந்த சயின்டிஸ்டாக இருக்கும்போது அந்த சயின்டிஸ்ட் பிகம் ஆண்டர்பனர்னா அதோடைய வேல்யூவே வேறு. மின்டிங் மணியில் கிடைக்கும், வேறு எந்த சம சந்தேகமும் கிடையாது. இப்போ வரைக்கும் டெஸ்லாக்குன்னு ஒரு மார்க்கெட்டை க்ரியேட் பண்ணி வச்சிருக்காரு. ஈவன் தோ காம்படிஷன்ஸ் ரொம்ப ஈஸியாக ப்ரீச் பண்ணி வந்து இருந்தால் கூட டெஸ்லாக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. இப்படி ஐஃபோனுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்க மாதிரி டெஸ்லா பையர்ஸ்னு ஒரு குரூப் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து காம்படிஷனே இல்லாமல் ஸ்பேஸ் எக்ஸ் இருக்குது, போரிங் கம்பெனி இருக்குது, there are lot of things, Neuralink இருக்குது. But when it comes to Twitter, தெரிஞ்ச தொழிலை விட்டவன் கெட்டான், தெரியாத தொழில தொட்டவன் கெட்டான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ப்ரெஸ்டீஜுக்காக வாங்குறது. எவ்ரி ரிச் மேன் ரிச் எங்கே கொண்டு போய் விடுன்னு சொல்கிறான். பணம் வந்ததுக்கு அப்புறம் அடுத்து பெருமை தான் ஆசைப்படுவான். அவங்க எல்லாத்துலேயும் இருக்கணும். அவங்களுக்கு பெருமை ஒன்று கிடச்சிருச்சுல பேசிக் பணம். நீங்கள் சாப்பாடு இல்லாத வரைக்கும் அவங்க அதை பற்றியும் யோசிக்க மாட்டான். ஒன்ஸ் சாப்பாடு வந்ததுக்கு பிறகு துணிமணிகளை யோசிப்பான். துணிமணிகள் வந்ததுக்கு பிறகு அடுத்தது ஏதாவது டிரான்ஸ்போர்ட் அந்த மாதிரி இது பண்ணுவான். இந்த மூணு அத்தியாவசியமாக வந்ததுக்கு பிறகு வீடு கட்டணும்னு நினைப்பான் மனுஷன். இந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் அவன் அடுத்தது ஆரம்பிப்பான், ஒரு கார் வாங்கணும், இல்லை கார் வாங்கிட்டு வீடு கட்டுவான். ஒவ்வொன்றா அவனுக்கு ஆசை தூண்டும். ஒரு ஸ்டேஜில் அபரிவிதமான செல்வம் வந்துருச்சுன்னா, எலான் மஸ்கை விட்டுருங்க, வேர்ல்ட்ஸ் ரிச்சஸ்ட் மேடம் பற்றி நம்ம பேசுகிறாங்க. மனுஷனே சொல்கிறேன், ஒரு ஸ்டேஜில் அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதுக்கு பிறகு அந்த மனுஷன் என்ன செய்வான், தன்னை பிரபலப்படுத்திக்கணும். காசு வந்துருச்சுல, நான் கிட்ட இருக்கிற காசை அடுத்தவனுக்கு காட்டணும், ஏதாவது ஒரு இடத்துல நம்மளை பற்றி பேசணும், ஃப்ளெக்ஸ் அடித்து நம்மளை மாட்டணும், ஒரு கிளப்பில் போய் ஜாயின், சம் என்ஜிஓ கிளப்புன்னு வச்சுங்களேன். அதெல்லாம் இன்னைக்கு ஒரு காலத்தில் அது வந்து சேவை மையங்கள். இன்னைக்கு என்னன்னா வந்து இட்ஸ் ஒரு எப்படி சொல்கிறது, ஈகோவை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு இடம், ரிச்ச ரிச்னஸை எக்ஸிபிட் பண்ணுறதுக்கான ஒரு இடம். ஒரு காலத்தில் it was Melvin ஜோன்ஸ்னு அவர் தான் வந்து லயன்ஸ் கிளப்போட ஃபவுண்டரு. அவர் எதுக்கு லயன்ஸ் கிளப் ஆரம்பிச்சாருன்னா, அமெரிக்காவில் வந்து பசி பட்டினியோட இருந்தாங்க. ஒரு பார்ட்டிக்கு போகிறார், ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு வர்றாரு. அவ்வளோ ஸ்நாக்ஸு, பர்கர்ஸு, பிஸாஸு வேஸ்ட்டாக கிடக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் என்ன செய்கிறாரு, அவரும் அவருடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து அந்த வேஸ்ட்டாக இருக்கிற யாரும் சாப்பிடாம வச்சுட்டு போகிற அந்த பிஸாஸ் அண்ட் பர்கர்ஸை கலெக்ட் பண்ணிட்டு போய் அவர் வந்து இந்த இன்றைக்கும் அப்படி தான் இருக்காங்க அமெரிக்காவில், தெருவில் தங்கியிருப்பாங்களே, ஸ்ட்ரீட்ஸில் தங்கியிருக்காங்களா, அவங்களுக்கு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு. That is what Lions Club International start பண்ணாங்க. அப்புறம் அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. இன்னைக்கு எராடிகேஷன் ஆஃப் பிளைண்ட்னஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லயன்ஸ் இன்டர்நேஷ்னல் தான் ரொம்ப முக்கியமான பங்கு. ரோட்டரி எடுத்துக்கிட்டிங்கன்னா எராடிகேஷன் ஆஃப் போலியோனா வந்து அது ரோட்டரி தான். இதெல்லாம் இருந்தது. பட்டு இப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி சேவை சங்கங்கள் வந்து இணைச்சிக்கிறாங்க. நம்மக்கிட்ட பணம் வந்துருச்சு, அடுத்து நம்ம நம்ம எங்கேயாவது இணைச்சிக்கணும், நம்மளை பற்றி ஏதாவது எந்த இடத்துல பேசணும். இதுதான் எலான் மஸ்கும் செஞ்சார். அவருக்கு ட்விட்டருக்கு சம்மந்தம் கிடையாது. தன்னுடைய வாய்ஸ் எல்லாருக்கும் தெரியணும். ஒழுக்கமாக வந்து ஒரு சயின்டிஸ்டாக இருக்க வரைக்கும் சயின்ஸை பற்றி டெக்னாலஜி பற்றி திங்க் பண்ண இப்பயும் திங்க் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஒரு ஸ்டேஜில் என்ன நடக்குதுன்னா இதான் நடக்கும். அப்போ என்ன ஆகுது, கொடுத்த பணம் பேங்க்கு அவன் சொல்கிறான், அவன் இன்ட்ரெஸ்ட் கட்டிடுறாரு, அசலை கட்டலை. It's paying on our balance sheet தான். That is what. எப்போதுமே பணம் தலைக்கு ஏறுனுச்சுன்னா அது இலான் மஸ்காக இருந்தாலும் சரி, தேவையில்லாத விஷயங்களை நம்ம செஞ்சுக்கணும். Thank you.
Thank you sir, thank you.